வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் நியூஸ் பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இந்திய தலைநகருக்கு மாஸ்கோவிலிருந்து புதின் ரஷ்ய பிரசிடெண்ட் வந்துட்டு போனார். மிகப்பெரிய ஒரு நிகழ்வு, மிகப்பெரிய மனிதரோட வரவேற்பெல்லாம் பார்த்துருப்பீங்க. பிரைம் மினிஸ்டர் ஃப்ளைட் வரைக்கும் நடந்து போய் அவரை கட்டி தழுவி வரவேற்றதுலேருந்து நமக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள ஒரு நட்புறவை பற்றி நல்லா ஆழமாக புரிஞ்சிக்கலாம். அவருக்கு அளிக்கப்பட்ட சிறப்பு விருந்து, பிரசிடெண்ட்டால் அளிக்கப்பட்ட ஒரு விருந்து, அதை பற்றி நிறையா யூடியூப்லேயும் நியூஸ்லேயும் ஓடிட்டுருக்குது. அதில் குறிப்பாக மிக விலை உயர்ந்த ஒரு பொருள் பரிமாறப்பட்டதாக பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. அதுதாங்க, அதை பற்றி தான் இந்த பதிவு. Gucchi mushroom, குச்சின்னா ஜியூசிசிஹெச்ஐ, கூச்சி மஷ்ரூம்ங்கிற ஒரு காளான் தான் அங்கே ரஷ்ய அதிபருக்கு பரிமாறப்பட்டது சிறப்பு உணவாக. ஏன்னா எல்லா மாநிலத்து உணவும் அங்கே விருந்தில் படைக்கப்பட்டது. அதில் குறிப்பாக காஷ்மீர் உணவில் இந்த குச்சி மஷ்ரூம் பரிமாறப்பட்டது. இது பொதுவாக ஒரு கிலோ ஐயாயிரம் சாரி ஒரு கிலோ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே விலை போகக்கூடிய ஒரு உணவுப் பொருள்னு சொல்கிறாங்க. இந்த குச்சி காளான் முற்றிலும் சைவ உணவு என்ன சொல்கிறாங்க. ஏன்னா அந்த விருந்துலேயும் எந்த நான்வெஜ்ஜும் இல்லாமல் ஃபுல்லாக வெஜிடேரியன் சர்வ் பண்ணப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இது காஷ்மீரி உணவான குச்சி, இது குச்சி தூண்னு சொல்லக்கூடிய ஒரு செடி. அதாவது இந்த உணவோட பேர் வந்து குச்சி தூண்ங்கிறது தான் அந்த உணவோட பேர். அதாவது மஷ்ரூம், அதாவது mushroom gravy, mushroom fry, mushroom பிரியாணின்னு நம்ம சொல்கிற மாதிரி இது குஜி தூண்னு சொல்கிறாங்க. இந்த காளானால் தயாரிக்கப்பட்ட உணவு சிறப்பு உணவாக பரிமாறப்பட்டது. ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் பகுதியில் இமயமலையில் மட்டுமே காணப்படும் இயற்கையாக வளரும் ஒரு தாவரம் தான் இந்த குச்சி மஷ்ரூம். பனி உருகிய பிறகு தனித்துவமான மண் மற்றும் வெப்பநிலை, ஒரு வசந்த காலத்தின் தொடக்கம், அந்த மாதிரி நேரத்தில் இயற்கையாக வளரக்கூடியது இந்த குச்சி மஷ்ரூம். சில நேரத்தில் இந்த காட்டு தீகள் மூண்டு அடங்கினதுக்கப்புறமும் இந்த மாதிரி குச்சி காளான்கள் முளைப்பது உண்டுன்னு சொல்கிறாங்க. இந்த குச்சி காளான்களின் விலை ஒரு கிலோ சுமார் முப்பத்தஞ்சாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் கூட இருக்குன்னு சொல்கிறாங்க.
இந்த காளான்களை சேகரிப்பது மிகவும் கடினமான பணியாகும். உள்ளூர்வாசிகள் மலைகளின் கரடுமுரடான நிலப்பரப்பில் பல வாரங்கள் பயணித்து அவற்றை சேகரிப்பார்கள். பாரம்பரிய காஷ்மீரி உணவுகளான குச்சி புலாவ், யக்னி மற்றும் ரோகன் ஜோஷ் போன்றவற்றை தயாரிக்கவும் இந்த அரிய வகை காளான் பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு கொஞ்சம் மருத்துவ குணங்களும் இருக்குது. உங்கள் உடலை என்றும் இளமையாக வைத்துக்கொள்ள இந்த உணவு உதவுவதாகவும் ஆண்மையை பெருக்கக்கூடிய உணவாகவும் நான் கொஞ்சம் படித்து பார்த்தேன். அதனால் இதோட விலை அதிகமாக இருந்தாலும் நிறையா விவிஐபிஸுக்கு இதை உணவாக பரிமாறி நம்மளோட விருந்தோம்பலை காமிச்சிருக்கிறாங்க. அதனால் இந்த கூச்சி காளான்னா என்ன, Gucchi mushroomனா என்னன்னு நாமும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் நம்ம சேனலுக்கு இதை கொடுத்துருக்குறோம். இது டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு மஷ்ரூம் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் பட்டன் காளான், பால் காளான்னு சொல்லக்கூடிய ரெண்டு காளானை தான் பார்த்துட்ருக்குறோம். காளான்கள் பல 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 வகை உண்டு. அதில் மேக்சிமம் காளான்கள் வந்து உணவுக்கு உகந்தது அல்லங்கிறதையும் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன், நல்லமே சொல்க.